எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரொமோ வச்சு நீங்கள் வந்து டீகோட் பண்ணிடுவீங்க. முதல் ப்ரொமோ எவிக்ஷன் கார்டை வச்சு யார் எவிக்டட் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுவும் இன்னைக்கு நடைபெற்றிருக்கு. அடுத்து இரண்டாவது ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக் செல்லிங் பாயிண்ட், இவங்க வந்து இந்த வீட்டில் இருக்காங்கன்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அதை வந்து கேட்டார்ல. ஸோ அதை பற்றிய டிஸ்கஷன். மூன்றாவது ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த Tom and Jerry fight. So இந்த மூன்றை தவிர வேறு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிகழ்வுகளாக வந்து பார்ப்போம். ஸோ முதல் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஓட்டிங் டாஸ்க் பற்றி தான் வந்து பேசியிருக்காங்க. ஸோ ஓட்டிங் டாஸ்க் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்கள் நடந்திருக்கு. ஸோ நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் நீங்கள் இங்கேருந்து வெளியே போயிட்டீங்கன்னா வெளியே போயிட்டு இங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், எல்லாருமே மாயா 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 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படியே சண்டே எபிசோட் ஃபுல்லாகவே ஒரு துளி சவுண்டு கூட, பின் ட்ராப் சைலன்ஸும்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி சைலன்ஸ் வந்து இருந்திருக்கு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாயாவுக்கு சொம்பு தூக்கும் வகையில் அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாருமே நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், இவங்க ஸ்ட்ராங் பிளேயர், நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், இவங்கெல்லாம் வேறு லெவல், மாயாவோட entertainment entertainment queen, king player அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் சவுண்டே இல்லை, அமைதியாக இருந்திருக்குது. என்னடா அது இதுக்கு வந்து சோதனை அப்படின்றதுக்காக எடிட்டிங் டீமில் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே மாயா மாயா பேர் சொல்லும் போது தான் கிளாப்ஸ்க்கு எடிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி எடிட் பண்ணிட்டு இருக்காங்க போல். ஒரே ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வெளியே போனால் அர்ச்சனா வந்து ஒரு விஷயம் வந்து மாயா பற்றி சொல்லியிருப்பாங்க போல், அதுக்கு சரியான கிளாப்ஸ் வந்திருக்கு. அது இன்றைக்கி எபிசோடில் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது. ஏன்னா நேற்று எபிசோடில் கிளாப்ஸ் போட்டாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க பேசுனதே கட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாலும் கிளாப்ஸ் வந்து கட் பண்ணிடுவானுங்க. சரியா? ஸோ இது மெயினாக டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஓட் டாஸ்க்கு, ஓட்டிங் வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரி நீங்கள் போடுவீங்க, ஸோ நீங்கள் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போனால் ஓட் போடுவீங்க, உங்களுக்கு நீங்களே செல்ஃப் அனலைசேஷன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மொதல் அப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து தான் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கூப்பிட்டு உங்களுடைய யூனிக் செல்லிங் பாயிண்ட் வந்து என்ன அப்படிங்கிறது வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதில் ஒவ்வொருத்தவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. நான் விசித்ரா வந்து கெத்து தான் அப்படின்றாங்க, மணி ரவீனாங்கிறாங்க, விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவன் எல்லார்ட்டையும் உருட்டிட்டு போயிடுறாங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய ஸ்பெஷாலிஸ்ட் பாயிண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா குறி வச்சு பேசுகிறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து விசித்ராவுடைய ஃபைட்டு கிட்டத்தட்ட அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போயிருக்கு எபிசோடில். என்னங்க சொல்கிறீங்கன்றீங்களா? ஆமாங்க, கிட்டத்தட்ட பதினேழு நிமிடங்கள் எபிசோடில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த விஷயங்கள், இவங்க பேச பதிலுக்கு தினேஷ் பேச, அப்புறம் கமல் சார் கடைசி பார்த்துட்டு ஐயா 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 இது சரிப்பட்டு வராதுப்பா, ரெண்டு பேரும் வாங்க கை கொடுங்க கட்டி பிடிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் வந்து விவேக் வந்து பண்ணி விட்றாருல, அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது முடிஞ்சவொடனே விசித்ராவுடைய ஷாக்கிங் எலிமினேஷன். அதான் அந்த கார்டை காமிச்சு யாரை தூக்குறீங்க அப்படின்ற மாதிரி யாருமே விசித்ரா பேரை சொல்லலையாம். வென்லி நம்ம தினேஷும் விஷ்ணு கூட சொல்லலையாம், மணி மட்டும்தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். மிச்ச மணி கூட விஜயவர்மா தான் சொன்னாருன்னு சொன்னாங்க. மிச்சம் எல்லாருமே விசித்ரா பேரை சொல்லவே இல்லை, தினேஷ் மட்டும்தான் விசித்ரா பேர் சொல்லி அதுதான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அவங்க வெளியேறியிருக்காங்க. வெளியேறி கமல் சார் கிட்ட வந்து குறும்படம்லாம் போட்டுட்டு எல்லா மக்களுக்கும் நன்றி சொல்லிட்டு அவங்க ஃபைனல் டாக்ஸ் கிட்டத்தட்ட அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க. அந்த மாதிரி நான் பிக் பாஸ் எதனால் வந்தேன், எதனால் வந்து சர்வே ஆகிறேன், எதனால் வந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்ற டீட்டெயிலான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பேசியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் நடந்த ஒன்று. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you guys, thanks for support. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுடைய விடைபெறுவது உங்கள் விஜித். Thank you.